Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
10 ஆண்டுகள் நல்லா ஆட்சி செய்துட்டோம் அப்படின்ட்டு மீண்டும் அதை கொண்டாட போறதா இருக்காங்களே.
நல்லா ஆட்சி செஞ்சிருக்காங்க, நல்லாலாம் ஆட்சி செஞ்சுருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்தியாவில் வந்து சமுதாயத்துக்குள்ளே விஷத்தை போட்டாங்க, பணமதிப்பு நீக்கம்னு சொல்லி சிறு குறு தொழிலை அழிச்சாங்க, குழப்பமான ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாங்க. அதனால் நல்லா ஆட்சி செஞ்சாங்கன்னு நான் சர்டிஃபிகேட் கொடுக்க தயாராக இல்லை.
சமீபத்துல கொல்கட்டாவில் நடந்த இஷ்யூ கூட நம்ம எடுத்துக்கலாம், அந்த டாக்டருடைய விஷயம். அதுல ஏன் காங்கிரஸ் பெருசா ஈடுபாடு கொடுக்கல? ஒருவேளை கூட்டணி கட்சி அப்படிங்கிறதுனாலதான் பேசாம இருக்காங்களோன்ற விமர்சனம் இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலையே, இல்லையே. எந்த குற்றங்களையெல்லாம் அரசாங்கம் தடுக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ எந்த அரசாங்கத்தாலையும் முடியாது.
இங்க மந்திரிகள் கூட்டணி கட்சிகள்ல இருந்து வரணும் அப்படின்ட்டு நீங்க சொன்னது பலமுறை சர்ச்சைகள் ஆயிட்டே இருக்கே, ஏன் அப்படி?
இது எப்படி சர்ச்சை ஆகும்? எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரணும், எங்கள் கட்சிக்கு பிரதிநிதித்துவம் வரணுன்றது என்ன சர்ச்சை? எல்லா கட்சியும் லெட்டர் பேட் கட்சியெல்லாம் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணணும்னு ஆசைப்படும் பொழுது இன்னும் கட்சியை ஆரம்பித்து கொள்கையே சொல்லாதவர்களையெல்லாம் வருங்கால முதல்வர்னு அவருடைய ஆதரவாளர்கள் வந்து புகழ்ந்துட்டு இருக்கும்போது
உங்க கட்சியில இருந்தே சிலர் அதை எதிர்க்கிறாங்கல்ல, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு.
யார் இது சிலர்?
evks elangovan அவர்களே பேசுறாருல.
அது ஒருவர், அது எப்படி சிலர் ஆனார்? அவர் ஒருத்தர் தானே. அது சிங்குலராக இருக்கிறவர் எப்படி சிலர் ஆனார்? சிலர்னா மல்டிப்புளாக இருக்கணும்ல.
சரி, அவரே எதிர்க்கிறார்ல அதை.
ஒரே ஒருவர், ஒரே ஒருவர் தவிர, ஒருத்தரை தவிர வேற யாரும் எதிர்த்ததா எனக்கு செய்தி வரல. ஒருத்தர் எதிர்த்தாருன்னு கரெக்டாக சொல்லுங்க. சிலர்னு சொன்னீங்கன்னா என்னமோ நிறைய பேர் எதிர்த்த மாதிரி இருக்கு.
இல்ல, அவரை மூத்த தலைவர்ல அவரை கன்சிடர் பண்ணணும்ல.
அவர் சொன்ன கருத்துக்கு ஒன்றும் ஆதரவு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே.
கடந்த 3 ஆண்டுகள் எப்படி இருந்துச்சு இந்த திமுக ஆட்சி, கூட்டணி ஆட்சியோட சேர்ந்து? கூட்டணிக்குள்ள எந்த சலசலப்பும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கா?
இல்லை, கூட்டணி ஆட்சியே கிடையாது இது. அவங்க சிங்கிள் பார்ட்டி ஆட்சி தானே. அதனால் இது ஒரு கூட்டணி ஆட்சியை நீங்கள் எப்படி சொல்கிறது? டிஎம்கே கவர்மெண்ட், டிஎம்கே ஆட்சி, டிஎம்கே மந்திரி சபை. இதில் ஒன்றும் சலசலப்போ கோஆர்டினேஷனுக்கோ வேலையே கிடையாது.
கூட்டணி அப்படிங்கிறது வெறும் தேர்தலுக்காக மட்டும்தான்.
கூட்டணி தேர்தலுக்கு தான். ஆனால் கூட்டணி அதுக்கு அதை தாண்டி கூட்டணி ஒன்றும் வளர்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு கிடையாது. வளரவும் இல்லை, அதற்கான அமைப்பும் இல்லை. அதான் சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்கல்ல அவங்க. நாங்கள் வந்து தொட்டியில் வந்து காலிஃப்ளவரை அறுவடை செஞ்சு கோடி கோடியாக கணக்கு காமிக்கிறோன்னு இன்னைக்கு வரைக்கும் எழுதிட்டு இருக்கோம்.
காலிஃப்ளவர் வச்சா கோடி கோடியா வருமா?
தொட்டியில் காலிஃப்ளவர் வளர்க்குறதுல நாங்கள் அறுவடை செய்கிறதுல நாங்கள் ஆஸ்பராகஸ் தான் அறுவடை செய்கிறோம் நான் சொல்லுவேன் எல்லாருக்கும்.
ரெட்நூல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருப்பவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தான். வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே, ஸோ 3 மாதங்கள் ஆச்சு. மூன்றாவது முறையா மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து பிரதமராகி இந்த 3 மாத கால ஆட்சியை வந்து எப்படி பாக்குறீங்க?
இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு டயர்டான கவர்மெண்ட், இது எந்த விதமான உற்சாகமும் இல்லாமல் செயல்படுகின்ற அரசாங்கமாக தான் பார்க்குறேன். அதுக்கு முதல் காரணம் வந்து அதே அமைச்சர்களை அதே இலாக்காவில் மீண்டும் பிரதம மந்திரி நியமிச்சிருக்கிறார். அதனால் எந்த விதமான ஃப்ரெஷ் திங்கிங்கும் கிடையாது. ஒரு புதிய முகங்களை கொண்டு வரல. அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களை யாரையாவது பாராளுமன்ற உறுப்பினர்களை ஆக்கி ராஜ்யசபா மூலமாக அவர்களை வந்து அமைச்சராக்கல. அதனால் எந்த விதமான ஃப்ரெஷ் திங்கிங்கும் கிடையாது. அதே ரயில்வே மந்திரி, ராசியே இல்லாத ஆள், வந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதத்தில் ஒரு 10 ரயில்வே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதே நிதி அமைச்சர், எந்த விதமான ஃப்ரெஷ் திங்கிங்கும் கிடையாது, பழைய மாதிரியே தான் நடந்துக்கிறாங்க. அதனால் எந்த விதத்திலும் இது புதுமையே கிடையாது. அப்படியே ஒரு டயர்டு ஓல்டு கவர்மெண்ட்டுன்னு தான் அதை பார்க்குறேன். அதனால் இது
டயர்ட் அண்ட் ஓல்டுன்னு எடுத்துக்கலாமா இல்ல லேசின்னு எடுத்துக்கலாமா?
லேசின்னு சொல்ல மாட்டேன், லேசியை விட டயர்டு, ஃபெட்டிக்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. வந்து ஒரு ஃபெட்டிக், ஒரு அலுப்பு. இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு அலுப்பில் வந்து ஒரு ஒரு ஓரமாக உட்காந்த கவர்மெண்ட்டாக தான் பார்க்குறேன். புது ஐடியா எதுவுமே கிடையாது. ஒரு
ஆனா 10 ஆண்டுகள் நல்லா ஆட்சி செய்துட்டோம் அப்படின்ட்டு மீண்டும் அதை கொண்டாட போறதா இருக்காங்களே.
நல்லா ஆட்சி செஞ்சிருக்காங்க, நல்லாலாம் ஆட்சி செஞ்சுருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்தியாவில் வந்து சமுதாயத்துக்குள்ளே விஷத்தை போட்டாங்க, பணமதிப்பு நீக்கம்னு சொல்லி சிறு குறு தொழிலை அழித்தாங்க, குழப்பமான ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாங்க. அதனால் நல்லா ஆட்சி செஞ்சாங்கன்னு நான் சர்டிஃபிகேட் கொடுக்க தயாராக இல்லை.
இல்ல அவங்க கொண்டாடுறதா இருக்காங்கன்னு சொன்னேன்.
இந்த மூன்றாவது முறை என்பது என்னங்க?
அவங்க கொண்டாடுறதா இருக்காங்க இந்த 10 ஆண்டுகால சிறப்பான ஆட்சி.
இல்லை, அவங்க கொண்டாடலாம், யார் ஆட்சியில் இருக்காங்க அவங்க கொண்டாடலாம். ஆனால் கஷ்டப்படுறது மக்கள் தானே, படுறது மக்கள் தானே. அதனால் வஞ்சிக்கப்பட்டவர்கள் மக்கள் தானே, சிறுபான்மை மக்களை வஞ்சித்தார்கள். அதான் இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கவர்மெண்ட்டோடைய கண்டினியூலாம் நான் பார்க்க மாட்டேன். இது ஒரு டயர்ட் கவர்மெண்ட்டை தான் பார்க்குறேன். ரெண்டாவது, இவர் இந்த எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி மே மாதம் வந்து 100 நாளில் இதெல்லாம் செய்ய போகிறதுக்காக ஒரு அஜெண்டாவுக்கு ஒரு கேபினெட் மீட்டிங்கை நடத்தினார். இப்போ இந்த 100 நாளை பற்றி பேசுகிறதே இல்லையே. இந்த 100 நாளைக்குள்ள இதெல்லாம் சாதிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். 100 நாளை பற்றி பேசுகிறதே கிடையாது. அதனால் இது வந்து ஒரு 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 டவுன்வர்டு ட்ரெண்டில் இருக்கிற கவர்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
முதல் முறையா அமைச்சரவையில பதவி ஏற்றிருக்கக்கூடிய அமைச்சர்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்காரு. அந்த மீட்டிங்ல இந்த முதல் 100 நாட்கள்ல என்னென்ன நடத்த போறோம்
இல்லை, முதல் முறையாக நடத்தலை. அரசாங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே ஜூனில் தான் பதவி ஏற்றுக்கிட்டார். மே மாதம் நடத்தினார் மீட்டிங்கை. எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி தனக்கு என்னமோ 400 சீட்டு கிடைக்கிற மாதிரி அதுக்கு ஒரு மீட்டிங்கை நடத்தி எல்லா மினிஸ்ட்ரியும் 100 நாளைக்கு என்ன அஜெண்டான்னு சொல்லி அந்த மினிஸ்ட்ரியில் ஒரு பிளான் போடுறதாக சொல்லி பேப்பரில் செய்தியெல்லாம் வந்துச்சு. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், எல்லாம் வந்துச்சு. அதை பற்றி பேசுகிறதே இல்லையே. இந்த 100 நாள் இதெல்லாம் சாதிக்க போகிறேன்னு சொல்கிறதுக்காக ஒரு மீட்டிங் நடத்தினாரு. அந்த மீட்டிங் என்னாச்சு, அதை என்ன சாதிச்சதுக்காக ஏதாவது அறிவிச்சிருக்காரா? ஒன்றும் அறிவிக்கலையே. சரி, இந்த அரசாங்கம் புதியதாக வந்த அரசாங்கத்தோட சிறப்புன்னு கேட்டிங்கன்னா எதை சொல்கிறது? ஒன்றுமே இல்லையே சொல்கிறதுக்கு. அதே தானே, பழைய பல்லவியே தானே சொல்ல முடியும், புதுசாக ஒன்றுமே இல்லையே.
புரியல. நான் என்ன சொன்னேன்னா, இந்த அமைச்சரவையில புதிய முகங்களா பதவியேற்றிருக்கக்கூடிய அமைச்சர்களை கூப்பிட்டு சமீபத்துல பேசியிருக்காரு. இந்த 100 நாட்கள்ல, முதல் 100 நாட்கள்ல என்னென்ன செய்திருக்கும், 10 அமைச்சக, ஒவ்வொரு அமைச்சகத்திலையும் 10 விடயங்களை வந்து நீங்க எனக்கு கொடுக்கணும் அந்த 100 நாட்கள் முடிவின் போது, அந்த கொண்டாட்டத்தின் போது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்களே.
தெரியல, 100 நாள் வந்த அப்புறம் ஒன்றும் இருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க நீங்களே சொல்லுங்கள். 100 நாள் கிட்ட ஆயிடுச்சு, இப்போ வந்து 90 நாள் கிட்ட ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம்.
என்ன பண்ணியிருக்காங்க? எந்த ஒரு சரி ஒரு ஒரு எடுத்துக்குவோம், ஒரு ஒரு மினிஸ்ட்ரி எடுத்துக்குவோம். ரயில்வே துறையில் என்ன பெரிய சாதனையை செஞ்சுருக்காங்க இந்த 100 நாளில்? ரயில்வே ஆக்சிடென்ட் தான் ஜாஸ்தியாயிருக்கு. இப்போ ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்குவோம், என்ன சாதிச்சிருக்காங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இந்த 100 நாளில்? அதனால் இது சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. நான் சொன்னேனே, நீங்கள் அதே அமைச்சர்களை அதே பதவியில் போட்டதுலேருந்தே இது வந்து ஒரு தோல்வி அடைந்த அரசாங்கமாக தான் நான் பார்க்கிறேன்.
Okay okay okay. So இந்த அமைச்சரவை பொறுத்த வரைக்கும், இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டிபெண்ட் அரசாங்கமா இருக்கு அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகள் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அது இதற்கப்புறமும் நீடிக்குமா?
இல்லை, குற்றச்சாட்டு இல்லை, இதுதான் யதார்த்த நிலை. அவங்க வந்து ரெண்டு கட்சியோடைய ஆதரவோடு தானே இந்த அரசாங்கம் நடத்துறாங்க. இது குற்றச்சாட்டே கிடையாது, ஃபேக்ட் இது. அவங்க வந்து தெலுங்கு தேசத்தையும் ஜனதாதளையும் நம்பித்தானே இந்த கவர்மெண்ட் நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கிட்டா இது இந்த கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டி கிடையாது இல்லை, அதுதானே ஃபேக்ட். அது ஒன்றும் குற்றச்சாட்டு கிடையாது, யதார்த்த உண்மையை நாங்கள் எடுத்து சொல்கிறோம்.
இப்ப இந்த 3 மாதங்கள்ல நீங்க ஒரு சில குற்றச்சாட்டுகள் சொல்றீங்களே, ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடந்திருக்கு அப்படின்ட்டு நிறைய விமர்சனங்களும் எழுந்துச்சு பார்த்தோம். வினேஷ் போகாட்டுக்கு தங்கம் கிடைக்காம போனதுக்கு கூட இவர்களும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி
அது இவங்க காரணம்லாம் கிடையாது. நான் சொல்ல அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். வினேஷ் போகாட்டுக்கு வந்து தங்கம் இல்லை, அந்த வந்து போட்டி அவங்க தங்கம்னு அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டது.
தகுதி நீக்கம் செய்யப்பட்டது.
இது என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கவனக்குறைவு தானே தவிர அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் இதில் நான் அரசியலாக்க விரும்பவில்லை. அவங்க வந்து 50 kgயில் போட்டியே இட்டுருக்கக்கூடாது. அவங்களுடைய நேச்சுரல் வெயிட் 57 kilos, maximum அவங்க 53 kgயில் தான் போட்டிட்டு இருக்கணும். அதனால் இதுக்கு ஒன்றும் அரசாங்கத்துக்கு இதுக்கெல்லாம் எந்த சம்மந்தமும் கிடையாது.
சரி, ஓகே. அப்ப வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்தது.
அதான் அது வந்து அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, அவங்களால அதை பாஸ் பண்ண முடியாது. அவங்களுடைய கூட்டணி கட்சிகளான ஜனதாதளும் தெலுங்கு தேசமுமே அதுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்க வந்து they've been forced to send to a joint parliamentary committee. இதெல்லாம் அவர்கள் அதான் new reality of this parliament. இந்த பார்லிமெண்ட்டில் எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லி அவங்க எல்லாத்தையுமே வந்து அவங்க நினைக்கிற மாதிரி அவங்க வந்து சட்டத்தை நிறைவேற்ற முடியாது. இது வந்து எல்லாரையும் கலந்து ஆலோசித்து தான் அவங்க சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். முதல்ல அவர்களுடைய கூட்டணி கட்சிகளிடம் கலந்து ஆலோசிக்க வேண்டும். அதுவே அவங்க பண்ணாமல் கொண்டு வர்றதுனால தான் இதெல்லாம் வாபஸ் வாங்கி கமிட்டிக்கு அனுப்ப வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
ஓகே. அண்ட் சக்சஸ்ஃபுல்லா சிஆர்பிசி ஐபிசியை வந்து பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்னு மாத்துனது
அது போன கவர்மெண்ட்லேயே பண்ணியாச்சு. அது இந்த சக்ஸஸ்ஃபுல்னு எப்படி சொல்கிறது, டிசைஸ் இல்லை, நீங்கள் அது நீங்கள் பார்க்கணும்.
இப்பதானே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
பாஸ் ஆனது போன கவர்மெண்ட்டில் பாஸ் ஆகும்பொழுது ஜூலை 1லேருந்து அது அமலாக்கப்படும்னு சொன்னாங்க. அது இந்த கவர்மெண்ட் கிடையாது. ரெண்டாவது அது ஒரு டிசாஸ்டர். அது அதனால நீங்கள் பண்ணீங்கன்னா எல்லா கோர்ட்லையும் எல்லா கேஸும் நின்று போயிட போகுது. ஏன்னா ஐபிசியில் ஒரு செக்ஷன் இருக்கும், இந்த புதுசாக இந்த வாயிலே நுழையாத பேர் இந்த பிஎன்எஸ், அது ஹிந்தியில் எனக்கு வாயில நுழையிறது கிடையாது. அதில் இன்னொரு செக்ஷன் இருக்கும். அந்த செக்ஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பழைய செக்ஷன் தான் எல்லாருக்கும் மனப்பாடமாக இருக்கும். தமிழ் இந்தியாவில் இருக்கிற லட்சக்கணக்கான போலீஸ்காரர்களுக்கு அந்த பழைய செக்ஷன் தான் தெரியும், வக்கீல்களுக்கு பழைய செக்ஷன் தான் தெரியும், யாருக்கும் புது செக்ஷன் தெரியாது. அதனால் இதோட இன்டர்பிரேட்டேஷன் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். இதுக்கு ப்ரீசிடென்ஸே கிடையாது. இது வேண்டான்னு எவ்வளவோ சொன்னோம். இது திருத்தங்கள் பண்ணுறா சின்ன சின்ன திருத்தங்களை மட்டும் பண்ணுங்கள், ஒட்டுமொத்தமாக ரீநம்பர் பண்ணுறதுல பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னோம். ஆனால் கேட்காம பண்ணியிருக்காங்க. இனிமேல் விளைவுகள் போக போக தான் தெரியும். ஒரு ஒரு கோர்ட்லேயும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வித்தியாசமான தீர்ப்புகள் வரும்.
தேக்கம் வரும், போலீஸ்காரர்கள் வந்து தப்பான செக்ஷனில் கேஸ் போடுவாங்க, நிறைய சிக்கல் வரப்போகுது, நடைமுறை சிக்கல்கள் நிறைய வரும் போக போக.
ஓகே, இப்போ நம்ம லிஸ்ட் அவுட் பண்ண விஷயங்கள்லயே நமக்கு இந்த 3 மாதங்கள்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியும். நம்ம லைட்டாக தான் பேசியிருக்கோம் ரெண்டு விஷயம். இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சமீபத்தில் கொல்கட்டாவில் நடந்த இஷ்யூ கூட நம்ம எடுத்துக்கலாம், அந்த டாக்டருடைய விஷயம். அதுல ஏன் காங்கிரஸ் பெருசா ஈடுபாடு கொடுக்கல? ஒருவேளை கூட்டணி கட்சி அப்படிங்கிறதுனால தான் பேசாம இருக்காங்களோன்ற விமர்சனம் இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலையே, இல்லையே. எங்களுடைய பெங்கால் காங்கிரஸ் இதை வந்து வன்மையாக கண்டித்திருக்கிறோம். யார் கண்டிக்கல, இதுக்கு வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் சொல்லியிருக்கிறோம். இதுக்காக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லியிருக்கிறோம். பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது சமுதாயத்தில் என்றதை எடுத்து சொல்கிறோம். இதுக்கும் அரசாங்கத்துக்கும் இது வந்து பாருங்கள், ஒன்று தெரிஞ்சுங்க, கிரைம் ஆஃப் பேஷனுக்கும் வந்து ஒரு ஆர்கனைஸ்ட் கிரைமுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. ஒரு ஆர்கனைஸ்ட் கிரைம் வந்து ஒரு கூட்டம் வந்து ஒரு கேங்காக போய் அதை போய் ஒரு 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 கூலிப்படையோ இல்லைனா ஒரு ஆர்கனைஸ்ட் கிரிமினல் கேங் பண்ணுறதுக்கும் கிரைம் ஆஃப் பேஷனுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. திடீர்னு ரெண்டு பேர் வந்து ஒரு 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 கோவத்திலேயோ ஆத்திரத்திலேயோ நடக்கிறத எந்த அரசாங்கத்தாலையும் தடுக்க முடியாது. அதுக்கு வந்து கடுமையான தண்டனையை தான் வாங்கி கொடுக்க முடியும். அதனால் அந்த குற்றங்களையெல்லாம் அரசாங்கம் தடுக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் எந்த அரசாங்கத்தாலையும் முடியாது. ஆனால் ஆர்கனைஸ்டு கிரிமினல் ஆக்டிவிட்டியை நிச்சயமாக அரசாங்கத்தால் தடுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் நடந்தால் அதுக்கு கடுமையான விரைவாக விசாரணை நடத்தி முடித்து விரைவாக அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க அரசாங்கத்தால் முடியும்.
அந்த இடத்துல பாஜகவினர் வந்து நியாயம் கேட்டு போராட்டங்கள் நடத்துறாங்க, அங்க கலவரங்கள் வெடிக்குது அப்படின்னும் போது மணிப்பூர்ல பாஜக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இதை மட்டும் ஏன் அரசியலாக்குறாங்க அப்படின்ட்டு.
சரி, ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க மணிப்பூரில், இங்கே ஆட்சியில் இல்லை, அதால் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து ரெண்டு இடத்துலையும் எங்களுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்திருக்கோம். எங்களுடைய பெங்கால் யூனிட் ஆஃப் காங்கிரஸ் கட்சி பலமாக தான் எங்களுடைய கருத்தை பதிவு செய்கிறது. ராகுல் காந்தி அவர்களும் கருத்தை வந்து மத்திய அளவில் பதிவு செய்திருக்கிறார் பெங்காலில் நடந்த சம்பவத்திற்கும். அதே மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் காலங்காலமாக மாசக்கணக்காகவே அதை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். எல்லா ஊருக்கும் போகிற பிரைம் மினிஸ்டர் மணிப்பூருக்கு போகிறது இல்லை என்பதையும் சுட்டி காட்டி கொண்டே தான் இருக்கிறோம். அந்த முதலமைச்சரை அவர்கள் பதவி நீக்கம் செய்வதற்கு கூட பாஜகவுக்கு ஒரு தைரியம் இல்லை என்பதை தான் நாங்கள் சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
Okay, and one more major thing ரொம்ப பெருமளவில் பேசப்பட்டது ஹிண்டன்பர்க் அறிக்கை சமீபத்தில் வந்தது. அதானி குழுமம் அங்க வெளிநாடுகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல முறைகேடு நடத்தப்பட்டிருக்க நிறுவனங்களோட இவங்க பங்குகள் வச்சிருக்காங்க அப்படின்றது தான் குற்றச்சாட்டு.
இல்லை, அது பிரச்சனையே இல்லை. அவங்க அந்த கம்பெனியில் முதலீடு செய்தது பிரச்சனையே கிடையாது. இவங்க 2015 அவங்க வந்து சிங்கப்பூரில் வேலை செய்யும் போது திருமதி மாதவி புச்சும் அவருடைய கணவரும் அந்த கம்பெனியில் பங்கு வாங்கியிருக்காங்க. அது தப்பே கிடையாது. அவங்க தனி நபர், அவங்க எந்த கம்பெனியில் வேணால் அவங்க வந்து பங்கு வாங்கலாம். ஆனால் அந்த நிறுவனத்தின் மூலமாக தான் அதானி வந்து ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் ட்ரிப்பிங்னா என்னென்னா, ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில் ஒரு லிமிட்டுக்கு தான் ஷேர் வாங்க முடியும். ஆனால் அது ஒரு ப்ரொமோட்டர் குரூப், அதையும் தாண்டி இவர்கள் வந்து இவருடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி அதில் வர எக்ஸ்ட்ரா பணத்தை எடுத்து வெளிநாட்டில் இருக்கிற வினோத் அதானின்ற அவங்க அண்ணனுக்கு அந்த பணத்தை அனுப்பி அவர் வந்து அந்த பணத்தை வந்து இந்த நிறுவனத்தில் வந்து முதலீடு செய்து இந்த நிறுவனத்தின் மூலமாக அவருடைய பங்கை அவர்களே வாங்கியிருக்கிறார்கள். அதை வந்து விசாரிக்க வேண்டும் என்பது முதல் ஹிண்டன்பர்க் அறிக்கை வரும்பொழுதே காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகள்லாம் கேட்டன.
அது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. உச்சநீதிமன்றத்துக்கு போகும்பொழுது செபி வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தார்கள். என்னன்னு சமர்ப்பித்தார்கள்? இந்த நிறுவனங்கள் மூலமாக இவர்கள் பங்குகள் வாங்கியிருக்கிறார்கள், ஆனால் இந்த நிறுவனங்களுக்கு யார் உண்மையான முதலாளிகள் என்று எங்களால் கண்டறிய முடியவில்லை, we have hit a blank wall அப்படின்னு செபி ஒரு அஃபிடவிட் போட்டுச்சு. இப்போ ரெண்டாவது ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்குன்னா, அந்த எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்களே நிறுவனங்கள், அந்த மாதிரி நிறைய நிறுவனங்களை அதானி குழுமம் பயன்படுத்துச்சு அந்த ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்ணுறது. அதில் ஒரு நிறுவனத்தோடு மாதவி புச்சுக்கும் அவரோட கணவருக்கும் நேரடி தொடர்புனாக்க தவறான தொடர்புன்னு சொல்ல, அது நேரடி அறிமுகம் கண்டிப்பாக இருந்திருக்கு. ஏன்னா திரு மாதவி புச்சுடைய கணவர் அவரோட ஐஐடியில் படித்தவர் தான் அந்த நிறுவனத்தை நடத்துகிறாரு. அவர் அதானி குரூப்பில் டைரக்டராக இருந்திருக்காரு. அதனால் அவங்களுக்கு நேரடியாக ஒரு கம்பெனி என்னன்னு தெரியும். அந்த கம்பெனியில் அவர்கள் 2015 முதலீடு செய்திருக்கிறார்கள். 2015 அவங்க முதலீடு செய்தது தவறே கிடையாது, மீண்டும் சொல்கிறேன். ஆனால் இந்த கம்பெனி எங்களுக்கு செபி வந்து எங்களுக்கு இந்த நிறுவனங்கள்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, இந்த நிறுவனங்களில் யார் எங்களோட முதலாளிகளே என்று எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னது தப்பு. அதனால செபியுடைய தலைவி அவர்களுக்கு அடியிலே இருக்கும் செபி வந்து ஒரு தவறான அஃபிடவிட்டை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். எந்த அஃபிடவிட்டை கோர்ட்டில் போட்டாலும் நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொல்லி தான் போடணும். அதனால் அவங்க என்ன போட்டிருக்காங்க, செபி என்னென்ன அஃபிடவிட் போடுது, எங்களுக்கு இந்த நிறுவனத்தோட உண்மையான முதலாளிகள் யார் என்று எங்களுக்கு தெரியாது என்று சொன்னது பொய் என்பதை இந்த ரெண்டாவது ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் சுட்டி காட்டியிருக்கிறது. அதனால தான் அவங்க பதவி நீக்க வேண்டும் என்று சொல்கிறோமே தவிர 2015 அவர்கள் தனிநபராக இருக்கும்போது அவருடைய சொந்த பணத்தை, வரி கட்டின பணத்தை எங்கே முதலீடு செய்தார்கள் என்பது பிரச்சனையே கிடையாது.
அதை மறைச்சு இன்னைக்கு வந்து செபியினுடைய தலைவரா இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. பட் இப்ப இதை ஏன் வந்து இன்னும் பெருமளவுல போராட்டங்கள் நடத்தணும் அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்க?
போராட்டங்கள்லாம் எல்லாமே தெருவுக்கு வந்து போராட வேண்டிய விஷயங்கள் இல்லை. அப்படி நீங்கள் போராட்டம் பண்ணணும்னாக்கா தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டி இங்கே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு வெளியே ஒரு பெரிய போராட்டம் நடத்தாங்க. These are all things which must be only taken in the right forum. இது வந்து எல்லாமே ஸ்ட்ரீட் ப்ரொட்டஸ்ட்டாக பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த street protest politics is gone out of fashion. அதெல்லாம் யாரும் ஸ்ட்ரீட் ப்ரொட்டஸ்ட் எல்லாம் இது வந்து ஒரு நடுத்தர வர்க்கம் வந்து ஸ்ட்ரீட் ப்ரொட்டஸ்ட்டை கவனிக்கிறதே கிடையாது. அதனால் அவங்களுக்கு வந்து தெரியும், அது அப்கிரேட் ஆகிடுச்சு சொசைட்டி.
கொஞ்சம் அப்கிரேட் ஆகி வந்துருச்சு சோஷியல் மீடியா பாலிடிக்ஸ்
அது ரெண்டாவது வந்து அதை வந்து ஒரு இன்கன்வீனியன்ஸை தான் பார்க்குறாங்க. எல்லாமே ஸ்ட்ரீட் ப்ரொட்டஸ்ட்டாக நடத்த முடியாது. ஒரு வயலண்ட் கிரைம் இந்த கல்கட்டா மாதிரி நடந்தால் அதுக்கு ஒரு ஸ்ட்ரீட் ப்ரொட்டஸ்ட் நடந்ததுன்னா அதுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் இஷ்யூக்கெல்லாம் போய் ஸ்ட்ரீட் ப்ரொட்டஸ்ட் எல்லாம் வந்து ஒர்க் ஆகுது. இதுக்கு வந்து கோர்ட்டில் போட்டு ஆர்டர் வாங்கி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அந்த மாதிரி மூலமாக தான் வெளியே கொண்டு வரணுமே தவிர everything cannot be agitated in the street.
நடந்திருக்கே. ஆனா போராட்டம் ஜந்தர் மந்தர்ல.
ஜந்தர் மந்தரில் நடக்கிற போராட்டத்தை யாருக்குமே தெரியாது. இப்போ நீங்கள் ஜந்தர் மந்தருக்கு போனீங்கன்னா 50 போராட்டம் நடக்கும் எல்லா டைம்லையும். இந்த ஒரு மைதானத்தில் 10 கிரிக்கெட் மேட்ச் ஒன்றா நடக்கும்ல, அந்த மாதிரி தான் ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடக்கும். ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்துறது மாதிரி உலகத்தில் எதுவும் ஒரு வேஸ்ட்டான காரியம் இருக்கவே முடியாது.
ஓகே, ஏன் வேஸ்ட்ன்றீங்க?
அவ்வளோ நீங்கள் எத்தனை போராட்டம் நடக்குது ஜந்தர் மந்தரில் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த கடைசியாக ஜந்தர் மந்தரில் நடந்த போராட்டம் எது உங்கள் மனசில் இருக்குது சொல்லுங்கள்.
எந்த போராட்டம் உங்களுக்கு மனசில் இருக்குது? கடைசியாக ஜந்தர் மந்தரில் நடந்த போராட்டம்
டக்குன்னு எல்லாத்துக்குமே நினைவு வருது ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் தான்.
அவ்வளோதான். ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது.
அப்புறம் ரெஸ்லிங்.
ஏன் ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் ஞாபகம் இருக்கா? ஜந்தர் மந்தரில் நடந்ததால உங்களுக்கு ஞாபகம் வரல. அவங்க அவ்வளோ ட்ரக்கை வச்சுக்கிட்டு ரோடு ஃபுல்லாக பிளாக் பண்ணி அங்கேயே குடியிருந்ததுனால அது ஞாபகம் வந்திருக்கு. ஜந்தர் மந்தரில் நடக்கிற போராட்டம்லாம் எல்லாருக்கும் ஞாபகமே வராது. ஜந்தர் மந்தர்ன்றது ஒரு மைதானம் மாதிரி. மைதானத்தில் எப்படி 10 கிரிக்கெட் மேட்ச் ஒரே டைமில் நடக்குமோ அந்த மாதிரி 10 போராட்டம் ஜந்தர் மந்தரில் நடக்கும். ஜந்தர் மந்தரில் மட்டும் போராட்டம் நடத்துறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு wasted effort.
Okay, so Tamil Nadu பாலிடிக்ஸ்க்கு கொஞ்சம் வரும்னு நினைக்கிறேன். நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க கூட்டணியில வந்து திமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காமராஜர் ஆட்சி அமைக்கணும்னு சொல்றதும், இல்ல வந்து இங்க மந்திரிகள் கூட்டணி கட்சிகள்ல இருந்து வரணும் அப்படின்ட்டு நீங்க சொன்னதும் பலமுறை சர்ச்சைகள் ஆயிட்டே இருக்கே, ஏன் அப்படி?
எப்படி சர்ச்சை ஆகும்? எங்கள் கட்சி ஆட்சிக்கு வரணும், எங்கள் கட்சிக்கு பிரதிநிதித்துவம் வரும்ன்றது என்ன சர்ச்சை? எல்லா கட்சியும் லெட்டர் பேட் கட்சியெல்லாம் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணணும்னு ஆசைப்படும் பொழுது இன்னும் கட்சியை ஆரம்பித்து கொள்கையே சொல்லாதவர்களையெல்லாம் வருங்கால முதல்வர்னு அவருடைய ஆதரவாளர்கள் வந்து புகழ்ந்துட்டு இருக்கும்போது, காலங்காலமாக இருக்கிற கட்சி வந்து நாங்களும் ஒரு காலத்தில் ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும், இல்லைனா மந்திரி சபையில் வந்து இருக்க வேண்டும் என்று நியாயமான எங்களுடைய கட்சியுடைய எதிர்பார்ப்பை சொல்கிறதுல என்ன சர்ச்சை? சர்ச்சையே ஒன்றும் இல்லையா. ஒரு ரேஸுக்கு போகிறவங்க ஜெயிக்கணும் தானே ரேஸில் ஓடுறாங்க, இல்லை சும்மா போய் காலையில் போய் சும்மா ஓடிட்டு வராங்களா ரேஸு? ஒலிம்பிக்ஸுக்கு போனால் அதில் ஒலிம்பிக்ஸில் போய் ஜெயிக்கணும் தானே போகிறீங்க. அதே மாதிரி தேர்தலில் நிற்கிறவங்க ஜெயிக்கணும் தான் போகிறோம், ஜெயிச்சா ஆட்சிக்கு வரணும் தானே அந்த தேர்தலில் நிற்கிறோம். இது நியாயமான எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு தானே. அந்த எதிர்பார்ப்பு தான் காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்குது. இதில் என்ன சர்ச்சை?
இல்ல, இது நியாயமான எதிர்பார்ப்பா இருந்தாலும் உங்க கட்சியில இருந்தே சிலர் அதை எதிர்க்கிறாங்கல்ல, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு evks elangovan அவர்களே பேசுறாருல.
யார் இந்த சிலர்? அது ஒருவர், அது எப்படி சிலர் ஆனார்? அவர் ஒருத்தர் தானே. அது சிங்குலராக இருக்கிறவர் எப்படி சிலர் ஆனார்? சிலர்னா மல்டிப்புளாக இருக்கணும்ல.
சரி, அவரே எதிர்க்கிறார்ல அதை.
ஒரே ஒருவர், ஒரே ஒருவர் தவிர, ஒருத்தரை தவிர வேற யாரும் எதிர்த்ததா எனக்கு செய்தி வரல. ஒருத்தர் எதிர்த்தாருன்னு கரெக்டாக சொல்லுங்க. சிலர்னு சொன்னீங்கன்னா என்னமோ நிறைய பேர் எதிர்த்த மாதிரி இருக்கு.
இல்ல, அவரை மூத்த தலைவர்ல அவரை கன்சிடர் பண்ணணும்ல.
அவர் அவருடைய கருத்தை எடுத்துக்கிட்டாங்க. அவருக்கு இன்னும் அவர் சொன்ன கருத்துக்கு ஒன்றும் ஆதரவு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே. அவருடைய கருத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி இன்னும் 10 பேர் ஆமா ஆமான்னு சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே. அவருக்கு ஆதரவாக 10 பேர் அறிக்கை விட்ட மாதிரி எனக்கு தெரியலையே. ஒருத்தர் அவருடைய கருத்தை சொன்னார், அதான் சொன்னேனே, அவருடைய கருத்து, எங்கள் அப்பா வயசு அவருக்கு, அவருடைய கருத்தை சொன்னார், அதை நான் கேட்டுக்கிட்டு விட்டுட்டேன், அவ்வளோதான்.
அண்ட் கூட்டணி வச்சுட்டதாலேயே திமுகவோட நம்ம எதுவும் பேசக்கூடாது திமுகவை பத்தி, அப்படி ஏதாவது நிர்பந்தம் இருக்கா தமிழக காங்கிரஸ் கமிட்டிக்குள்ள?
சிலருக்கு நிர்பந்தம் இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி பொது விஷயங்களை பற்றி தயங்காமல் பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
Okay okay okay. ஏன்னா இப்ப பேசுறாங்க அப்படின்னும் போதே உடனேயே அதற்கு எதிர்கருத்து வருது அப்படின்னும் போது அதை பொது மேடையில தவிர்த்திருக்கலாமோ?
கருத்து வர்றது, கருத்துக்கு எதிர்கருத்து சொல்வது தப்பு கிடையாது. கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லலாமே. ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா அது எதிர்கருத்து சொல்லணும். கருத்தை சொன்னா தானே எதிர்கருத்து வரும். கருத்தே சொல்லாட்டி எதிர்கருத்து வராது.
இல்ல, அது நான் எப்படி கேட்கிறேன்னா, அது பொது மேடையில கேட்டிருக்க வேண்டாமே. ஏன்னா காங்கிரஸ் சார்ந்த ஒரு விஷயம் நடக்கும்போது அதை பழைய மீட்டிங்ல பேசி முடிச்சிருக்கலாம்.
இல்லை, இதுக்கு என்ன, வேறு எப்படி எங்களுடைய கட்சியுடைய ஊழியர் கூட்டத்தில் நான் என்னன்னு பேசுறது? நான் எங்கள் கட்சி ஊழியர் கூட்டத்தில் போய் நம்ம கட்சி வளரணும், நீங்கள் இருக்கிற எங்கள் ஊழியர்கள் நல்லா கடுமையாக உழைக்கணும், நம்ம கட்சி ஆட்சிக்கு வரணும், இதுதானே ஊழியர் கூட்டத்தில் பேசணும். எங்கள் கட்சி ஊழியர் கூட்டத்தில் எங்களோட ஒர்க்கர்ஸ் மீட்டிங்கில் வேறு என்ன பேச முடியும்? எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு, எங்களுடைய கட்சியுடைய எதிர்காலம், அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் தான் நான் பேச வேண்டும். இல்லைப்பா நீங்களாம் ஆட்சிக்கே வரமாட்டீங்க, உங்களுக்கெல்லாம் பதவியே கிடைக்காது, உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, ஆனால் நீங்களாம் கட்சியில் இருங்க நான் சொல்லுவாங்க ஒரு கூட்டத்தில் போய். எல்லாரும் அவங்க கட்சியை வந்து தூக்கி நிறுத்தி அவங்க கட்சிக்கு வந்து ஊக்கம் தானே கொடுப்பாங்க. கட்சிக்கு ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்காம எப்படி ஒரு கட்சியை நடத்த முடியும்?
ஓகே. ஏன்னா அந்த நேரத்துல உங்க மேல வந்த விமர்சனம் என்னன்னா, செல்வ பெருந்தகை அவர்களை தலைவராக்கிட்டாங்க, நீங்க தலைவர் பதவிக்கு நிறைய ட்ரை பண்ணீங்க, அதனாலதான் இப்படி பேசுறீங்க.
இல்லையே, நான் ட்ரை எல்லாம் பண்ணல. இது எங்கள் கட்சி வந்து நியமன பதவி இல்லை, ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நியமனம் பண்ணுறவங்க தலைவர் ஆயிடுவாங்க, அவ்வளோதான்.
Okay okay okay. ஆனா உங்களுக்கு இருக்கா ஆசை இருக்கா?
அவர் 3 ஆண்டுகள் செல்வ பெருந்தகை அவர்கள் தான் தலைவராக இருப்பார்கள். அடுத்த சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு காங்கிரஸ் இருந்து செல்வ பெருந்தகை தலைமையில தான் தமிழ்நாடு காங்கிரஸ் அடுத்த சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும். இதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம்.
ஓகே. அப்ப கடந்த 3 ஆண்டுகள் எப்படி இருந்துச்சு இந்த திமுக ஆட்சி, கூட்டணி ஆட்சியோட சேர்ந்து? கூட்டணிக்குள்ள எந்த சலசலப்பும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கா?
இல்லை, கூட்டணி ஆட்சியே கிடையாது. இது அவங்க சிங்கிள் பார்ட்டி ஆட்சி தானே. அதனால் இது ஒரு கூட்டணி ஆட்சியை நீங்கள் எப்படி சொல்கிறது? டிஎம்கே கவர்மெண்ட், டிஎம்கே ஆட்சி, டிஎம்கே மந்திரி சபை. இதில் ஒன்றும் சலசலப்போ கோஆர்டினேஷனுக்கோ வேலையே கிடையாது.
ஓகே.
அவங்களுடைய அரசாங்கம் தான்.
ஆட்சி தனியா 3 ஆண்டுகள் எப்படி நடத்திட்டு இருக்காங்கன்னு கேட்டேன். உங்களுக்குள்ள கூட்டணி அந்த சுமூகம் அது நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கான்னு கேக்குறேன்.
இல்லை, எங்களுடைய கூட்டணின்றது எலெக்ஷனில் விட எலெக்ஷன் மட்டும்தானே. எங்களுக்கு எலெக்ஷனை தாண்டி இங்கே தமிழ்நாட்டில் உள்ள இந்திய அளவில் அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க, பார்லிமெண்ட்டில் கோஆர்டினேட் பண்ணுறோம். இங்கே பொறுத்த வரைக்கும் அவங்க சிங்கிள் மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக தானே இருக்கிறாங்க. அதனால் இங்கே ஒன்றும் கோஆர்டினேஷனுக்கோ கோஆப்ரேஷனுக்கோ தேவையே இல்லையே. அவர்களுக்கு தான் சிங்கிள் மெஜாரிட்டி இருக்குது.
Okay okay okay. அப்ப கூட்டணி அப்படிங்கிறது வெறும் தேர்தலுக்காக மட்டும்தான்.
கூட்டணி தேர்தலுக்கு தான். ஆனால் கூட்டணி அதுக்கு அதை தாண்டி கூட்டணி ஒன்றும் வளர்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு கிடையாது. வளரவும் இல்லை, அதற்கான அமைப்பும் இல்லை. அதான் சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்கல்ல அவங்க தனியாகவே மெஜாரிட்டி இருக்குது அவங்களுக்கு. அவங்களுடைய மந்திரி சபையை அமைச்சிட்டாங்க, அவங்க முதலமைச்சர், அவங்க ஆட்சி நடத்துகிறாங்க. அதில் எங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. நாங்கள் கண்டிப்பாக கூட்டணி தான் இருக்கிறோம், கூட்டணியால் தான் நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம். ஆனால் அரசாங்கத்தில் நாங்கள் பங்கேற்கவில்லை. அதுக்கப்புறம் நீ என்ன கூட்டணிக்குள்ளே வந்து இதுக்கு இதனால ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டியோ இதுக்கோ அது மாதிரி ஒன்றுமே அந்த மாதிரி மெக்கானிசமே கிடையாது. அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது.
புரியுது. ஏன்னா இப்ப கூட்டணி அப்படின்ட்டு வரும்போதுதான் அந்த இடத்துல கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களுக்கும் மந்திரி பொறுப்புகள் வேணும்னு நீங்க சொன்னீங்க. இந்த பக்கம் திருமாவளவன் அவர்களும் தலித் முதல்வர் ஆகணும், தலித் வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த தொடர்ந்து வலுவா முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அழுத்தம் கிடையாது. அந்தந்த கட்சி அந்தந்த கட்சியோட எதிர்பார்ப்பை சொல்கிறாள்னு தான் அர்த்தம். எல்லாருமே தனி கட்சி தானே நாங்கள். எங்களுக்கு எல்லாருக்குமே எங்களுக்கு ஆசாபாசங்கள், எங்களுக்கென்று கொள்கைகள், எங்களுக்கென்று எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல, அதை தான் நாங்கள் சொல்கிறோம். அவங்கவுங்க அவங்க கட்சி. அவர் வந்து திருமாவளவன் அவர் சார்ந்திருக்கும் அரசியலை முன்வைக்கிறார். நான் சார்ந்திருக்கும் அரசியல் கட்சி எங்களுடைய அரசியலை நான் முன்வைக்கிறேன். இதில் என்ன, இதில் ஒரு முரண்பாடோ, இதில் இதனால ஒரு போட்டியோ, இதில் பொறாமையோ கிடையாது. இதனால
ஓகே. அப்ப 2026ல உங்களுடைய அந்த கோரிக்கை, மந்திரி கோரிக்கை நிறைவேறுமா?
பார்ப்போம் என்ன மாதிரி ஆகுதுன்னு பார்ப்போம். எங்களுடைய கட்சி எதிர்பார்ப்பை சொல்கிறோம். கடைசியில் என்ன அளவில் கூட்டணி அமையுது, யார் எத்தனை சீட்டில் போட்டிடுறாங்க, என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்து தான் அது முடிவு பண்ணணும். நான் ஒன்றும் அன்றைக்கே நான் புதுக்கோட்டையில் மேடையில் பேசின உடனே நான் இன்னும் காங்கிரஸ் கட்சிக்கு பிரதிநிதித்துவம் கொடுங்கன்னு கொடுக்கலையே. வருங்காலகட்டத்தில் முதல் கட்டமாக என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரோக்ரஷன் இன் பாலிடிக்ஸ் எப்படின்னா படிப்படியாக தான் வரணும். 1967 ஆட்சியை இழந்தோம். அதற்கு பின்னர் எங்களுக்கு எந்த விதமான பிரதிநிதித்துவம் அரசாங்கத்தில் இல்லை. இனிமேல் வருங்காலத்திலேயாவது அரசாங்கத்தில் பிரதிநிதித்துவம் வேண்டும். பின்னர் அதுக்கப்புறம் தனியாக ஆட்சி அமைக்கலாமா இல்லையான்ற அளவுக்கு கட்சி வளர்றதா இல்லையான்ற அப்புறம் பார்த்துக்கலாம். முதல் ஸ்டெப்பு ஒரு காலத்திலேயாவது எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அமைச்சர்களாக ஆக வேண்டும் என்று நான் விரும்புவது எந்த விதத்தில் நியாயம் இல்லாத கோரிக்கை.
ஓகே. ஸோ அரசியல் நிறைய பேசிட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உங்களை பத்தியும், ஏன்னா அப்பாவுடைய தொடர்ந்து பல இடங்கள்ல வந்து இங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா முழுவதும் சரி குடும்ப அரசியல் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கு அப்படின்றாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான சுமை என்னைக்காவது இருந்திருக்கா? அப்பாவால தான் இவர் வந்திருக்காரு அப்படின்னு.
நிறைய சுமை. ஆமாம், அப்படி தான். அது உண்மை அதுதானே, அது ஒன்றும் பொய் இல்லையே, உண்மை அதுதான். நான் எங்கள் அப்பாவோட பிள்ளையாக இருக்கிறதுனால தான் எனக்கு முதல்ல எனக்கு வந்து நான் இந்த அரசியலில் இந்த வேகத்துக்கு வந்திருக்கேன்றதுல எனக்கு வந்து அதில் வந்து நான் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே, உண்மை அதுதான். மற்றவங்களா இருந்தால் நிறைய சிரமப்பட்டிருப்பேன். ஆனால் 2014 கூட்டணியே இல்லாத பொழுது கூட நான் தேர்தலில் நிற்கிறது துணிஞ்சேன். அதனால அதுக்கப்புறம் எனக்கு 2 முறை சீட்டு கொடுத்தாங்க. அதனால் 3 முறை நான் தேர்தலில் நின்றுருக்கேன், 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறேன். ஆனால் 2014 கூட்டணி இல்லாத பொழுது கூட எந்தவித தயக்கமும் இல்லாமல் தேர்தலில் போட்டியிட நான் முன்வந்ததற்காக பிறகு 2 முறை எனக்கு கிடைச்சது. ஆனால் என்னுடைய தந்தையின் மகன் என்பதற்காக நிச்சயமாக எனக்கு ஒரு அட்வான்டேஜ் தான், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அதனால தான் மீடியா என்னை கவனிக்குது, அதனால தான் கட்சியிலையும் எனக்கு கொஞ்சம் வேகமாக வளர்ச்சி இருந்தது என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன்.
இல்ல அது உங்களுக்கு என்னைக்காவது சுமையா இருந்திருக்கா? சும்மாவே அப்பா பேரை சொல்லிட்டே இருக்காங்களே அப்படின்ட்டு.
டெய்லியும் சும்மா தான் திட்டுறவன் முக்கால்வாசி பேர் அதுதானே திட்டுறான். அவனை எனக்கு தெரியவே தெரியாது, நான் நேரில் பார்த்தது கிடையாது, நான் என்ன சொல்கிறேன்னு தெரியாது, ஏதாவது சொன்னால் திட்டிகிட்டு இருப்பான். அது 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 அதனால் என்னப்போ, அதனால் எனக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கிது. என்னுடைய தந்தையின் மகன் இருக்கான், அதனால் 2 பேர் வழியில் திட்டிட்டு போனாங்கன்னா அதை பற்றி கவலைப்படுறதில்லை தான்.
ஓகே. என்னென்ன விஷயங்கள்லாம் சின்ன வயசுல இருந்து அப்பா கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டீங்க அரசியல் சார்பா?
இல்லை, அவரோட க்ளோன் கிடையாது நான். அவர் ஒரு தனி மனிதர், நான் ஒரு தனி மனிதர்.
ஜென்ரலா கேக்குறேன், பார்த்து வளர்ந்துருப்பீங்க.
ஜென்ரலாக அவருடைய ஸ்டைல் வேறு, என்னுடைய ஸ்டைல் வேறு. அவர் வந்து ரொம்ப ப்ரிசைஸ், ரொம்ப ஒரு ஒரு என்ன அளவுக்கு கேஷுவலாக இருக்க மாட்டார். ஒரு எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப ப்ரிசைஸாக இருந்து ஒரு செயல்படக்கூடியவர். நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஜனரஞ்சகமாக செயல்படக்கூடியவர். அதனால் நான் ஒரு ஜென்ரலிஸ்ட், அவர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னு வச்சுக்கலாம். நீங்கள்
ஓகே ஓகே ஓகே. ஸோ சின்ன வயசுல இருந்தே ஆசை இதுதான் நான் உங்களுக்கு அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்ட்டு.
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஆசை இதுதான், வந்து அரசியலுக்கு வரணும், அரசாங்கத்தில் இருக்கணும், இந்த மாதிரி அரசாங்க ரீதியாக அரசியல் ரீதியாக நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், என்னுடைய சிந்தனைகள் என்னுடைய சித்தாந்தத்தை இது அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
ஓகே. ஆனா வீட்லயும் அதே டெசிஷன்ல ஓகேவா இருந்தாங்களா இல்ல எப்படி?
இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க டிசிஷன் தானே. இதில் முழுமையாக எல்லாரும் எனக்கு குடும்ப ரீதியாக எனக்கு முழு முழு சப்போர்ட்.
ஏன்னா ஒரு சில வீட்ல என்ன சொல்லுவாங்க, நான் தான் அரசியலுக்கு வந்துட்டேன் நீங்க வேண்டாம் அப்படின்னு.
இல்லை, எனக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. எனக்கு முழுக்க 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 சப்போர்ட் எங்கள் வீட்டில். தாயாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அரசியல் பயணத்தில் என்னுடைய குடும்பம் முழுமையாக எனக்கு உறுதுணையாக தான் இருக்கிறார்கள்.
Okay okay. So உங்களை பத்தின நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும்ல தொடர்ந்து,
என்ன கான்ட்ரவர்சி?
நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும்.
என்னது 2-3 சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க அரெஸ்ட் ஆயிட்டீங்கன்னு வரும், இல்ல உங்க மேல இடி வழக்கு அந்த மாதிரி எல்லாம் வரும்.
எனக்கு அரெஸ்ட் ஆகிட்டீங்கன்றது உண்மை தானே, ஆனது உண்மை தானே, அது கான்ட்ரவர்சியில்.
இல்ல அதுதான் சொல்றேன், அரெஸ்ட் ஆன
அது அரசியல் ரீதியாக எங்கள் இந்த நாட்டில் யார் அரெஸ்ட் ஆகலை? டெல்லி முதலமைச்சரே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தெலுங்கானா முதலமைச்சரோட மகளை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யாரை தான் இந்த கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணாட்டி தான் நீ அரசியல் பிரதிநிதி கிடையாது.
இல்ல அதுதான் சொல்றேன், அதெல்லாமே பேர்டனா நினைச்சிருக்கீங்களான்ட்டு.
அது இந்த அரசாங்கத்தோட ஒரு வஞ்சக அரசியல் பண்ணிக்கிறான், அந்த பாஜகவோட வஞ்சக அரசியல். அது முடிய போகுது, டெய்லி முடிஞ்சுக்கிட்டே வருது. இங்கேயும் கூட தான் செந்தில் பாலாஜி அவர்களை ஒரு வருஷமாக ஜெயிலில் வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு சார்ஜ் ஷீட்டை கூட போட்டு இன்னும் கேஸே நடத்தலை, ஒரு வருஷமாக வச்சுருக்காங்க. அதனால் இது வஞ்சக அரசியல். அதனால் இந்த வஞ்சக அரசியலில் பல பேர் மேலே அவர்கள் வந்து வஞ்சித்து அவர்கள் நடவடிக்கை எடுப்பதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது.
ஓகே ஓகே, நான் அதை தான் சொல்றேன்.
வேற என்ன கான்ட்ரவர்சி? வேற என்ன கான்ட்ரவர்சி?
பாஸ்போர்ட் முடக்கம் அப்படிங்கிறது
பாஸ்போர்ட்டில் முடக்கம் இல்லையா? இப்போ கூட போன மாதம் கூட வெளிநாடு போயிட்டு வந்தேன். அடுத்த மாதம் தான் 2 வாரத்தில் திருப்பி வெளிநாடு போகிறேன். போன மாதம் கூட விம்பிள்டனுக்கு போயிட்டு வந்தேன். இதெல்லாம் வந்து அவர்களுடைய வஞ்சக அரசியல்னால ஒரு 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 ஃபால்ஸாக ஒரு கேஸை போட்டு யார் வேணாலும் பண்ணலாம். இது என்ன இருக்குது? இப்போ கெஜ்ரிவால் மேலே கூட தான் வந்தாருன்னா அவரை பாஸ்போர்ட் முடக்கணும். யாரை அரெஸ்ட் பண்ணாலுமே அவங்க பெயிலில் வரும்போது பாஸ்போர்ட் முடங்கி தான் இருக்கும். இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் விரைவில் பெயில் வந்துடும் நம்புகிறேன். வந்தால் அவருடைய பாஸ்போர்ட்டை தான் முடக்க போகிறாங்க. இதில் ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது, புதுசாலாம் ஒன்றும் நடக்கல.
ஓகே ஓகே, கிரிட்டிசிசம்ஸ் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இன்னைக்கு வந்து முன்னாடி வந்து அவங்கவுங்க எல்லாரும் அவங்க வீட்டுக்குள்ளேயே பேசிக்குவாங்க. இப்போ சோஷியல் மீடியா வந்துருச்சு. வீட்டுக்குள்ளே அநாகரிகமாக பேசுகிறத கூட இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான்.
ஓகே, ஏன்னா முன்னாடிலாம் கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது பொது மேடையில அரசியல் தலைவர்கள் கட்சி சார்ந்த கூட்டங்கள்ல பேசுறதும் பத்திரிகையாளர்கள் சந்திப்புல பேசுறதும் தான் இருக்கும். இன்னைக்கு மீடியா உட்பட எல்லாருமே கோடி மீடியா அப்படின்ட்டு ட்ரோல் பண்ற அளவுக்கு இருக்காங்க அப்படின்ற பேச்சுக்கள் இருக்கும்போது சோஷியல் மீடியா மட்டும் ஏன் குறை சொல்றீங்க?
சோஷியல் மீடியா மட்டும் இல்லை, சோஷியல் மீடியாவில் எல்லாருமே என்ன வேணால் பண்ணலாம்ல. நாளைக்கே நீங்கள் ஒரு ஃபோன் எடுத்துக்கிட்டு நீங்கள் இன்ஸ்டாகிராமில் எது வேணால் போடலாம், என்னை திட்டலாம், என்னை வந்து புகழலாம், இல்லை நான் மோசமானவன் சொல்லலாம். நீங்கள் சொன்னீங்களே உங்களை பற்றி நிறையா கான்ட்ரவர்சி இருக்குது, அதை பற்றி நீங்கள் ட்வீட் பண்ணலாம். ஒரு ஃபில்டரே கிடையாது. ஒரு ஃபில்டரே இல்லை. முன்னாடி ஏதோ 2 பேர் கசமுசான்னு பேசிக்குவாங்க, அவங்களுக்குள்ளேயே இருக்கும். இப்போ இந்த கசமுசான்னு பேசுகிறது சோஷியல் மீடியாவில் போடுறாங்க. அதனால தான் சோஷியல் மீடியாவில் வந்து எந்த விதமான அட்லீஸ்ட் நியூஸ் பேப்பரோ டிவிலையாவது ஒரு ஃபில்டர் இருக்குது. ஒரு எடிட்டர் இருக்கார், அதை பார்க்குறாங்க, எதாவது பார்க்குறாங்க. இல்லை எந்த விதமான ஃபில்டரும் இல்லாமல் வருது சோஷியல் மீடியாவில். ஆனால் அதான் யதார்த்த நீ நிலை, அதை ஏற்றுக்கொள்ள தான் வேணும்.
ஓகே, இப்போ கிரிட்டிசிசம் தாண்டி மீம்ஸ் அண்ட் ட்ரால்ஸாக நிறைய வரும்ல. லைக் முன்னாடிலாம் திரைப்படங்களை வச்சு மட்டும்தான் மீம்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ சிம்பிளா பாலிட்டிஷியன்ஸை வச்சும் மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஹெல்த்தியான ஒரு விஷயமா?
போடலாம், விமர்சனம் வைக்கலாம். அது அநாகரிகமான விமர்சனமாக போகும்போது தான் ஒரு ஒரு வருத்தமும் எரிச்சலும் வருகிறது. விமர்சனம் வைக்கலாம். விமர்சனம் ஜனநாயக நாட்டில் விமர்சனம் வைப்பதை பற்றி நான் எப்படி குறை சொல்ல முடியும்? நானும் தான் விமர்சனம் வைக்கிறேன். அரசியல் ரீதியாக இன்றைக்கி அரசாங்கத்து மீது விமர்சனம் வைக்கிறேன். ஆனால் அவர் நாகரிகமாக வைக்க வேண்டும். அது அவர்களுடைய வளர்ப்பு, அவர்களுடைய பக்குவத்தை பொறுத்து தான் அந்த விமர்சனம் இருக்கும்.
ஓகே, ஸோ நீங்க அரசியலுக்கு வந்த பிறகு உங்களை பத்தியோ இல்லை அப்பாவை பத்தியோ வந்து ஒரு கான்ட்ரவர்சி இல்லை ஒரு காசிப் அப்படின்னா மறக்க முடியாத ஒண்ணு அப்படின்னா என்ன?
நாங்கள் வந்து தொட்டியில் வந்து காலிஃப்ளவரை அறுவடை செஞ்சு கோடி கோடியாக கணக்கு காமிக்கிறோன்னு இன்றைக்கி வரைக்கும் எழுதிட்டு இருக்கோம்.
காலிஃப்ளவர் வச்சா கோடி கோடியா வருமா சார் வருமானம்?
தொட்டியில் அது எனக்கு தெரியல, நான் தான் சொன்னேன், நான் காலிஃப்ளவர் வளர்க்குறதுல நாங்கள் அறுவடை செய்கிறதுல நாங்கள் ஆஸ்பராகஸ் தான் அறுவடை செய்கிறோம் நான் சொல்லுவேன் எல்லார்ட்டையும்.
ஓகே, ஸோ அது ஒண்ணுதான் இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு இருக்க காசிப்.
அதில் அந்த மாதிரி நிறைய இருக்குது, அந்த மாதிரி நிறையா இருக்குது. எனக்கு வந்து ஒரு 6 லட்சம் கோடி ரூபா 6 லட்சம் கோடி ரூபா சொத்து இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தால் உண்மையாக ஏற்றுக்க தயாராக இருக்கிறேன். அப்புறம் ஒருத்தர் வந்து அப்புறம் வந்து எனக்கு வந்து 25 சொத்து வந்து 24 சொத்து 25 நாட்டில் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லுவார். 24 சொத்து 25 நாட்டில் இருந்தால் ஒரு சொத்து வந்து ஒரு பார்டரில் இருக்கணும். அப்போ தான் 24 சொத்து 25 நாட்டில் இருக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. 6 லட்சம் கோடி என்கிட்ட இருக்குது. நாங்கள் வந்து தொட்டியில் வந்து காலிஃப்ளவர் வளர்த்துறோம், அதில் கோடி கோடியாக எங்களுக்கு வருமானம் வருகிறது. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது.
ஓகே சார், இதெல்லாம் கேட்கும்போது சிரிப்பு வருமா, கோவம் வருமா?
சிரிப்பு தான் வரும். எவ்வளோ அபத்தமாக சொன்னால் என்ன பண்ணுறது? பாதி உண்மையாக இருக்கணும்னு ஆசை வருது, சிரிப்பு வரல. 6 லட்சம் கோடி உண்மையாக இருக்கணும்னு ஆசை வருது.
Okay okay. So one last thing, அரசியலில் நெக்ஸ்ட் பிளான் என்ன உங்களுக்கு?
என் கட்சி வலுவாக இருக்க வேண்டும். என்னுடைய பிளான் எல்லாமே, என்னுடைய எதிர்பார்ப்பு, ஆசை எதிர்பார்ப்பு எல்லாமே என் கட்சிக்குள்ளே அடங்கியது தான். என் கட்சி நல்லா வலுவாக இருக்கும் பொழுது என்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறும்.
மீண்டும் காமராஜர் ஆட்சியா?
எனக்கு வேண்டியது காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் வலுவான அரசியல் கட்சியாக இருக்க வேண்டும். காங்கிரஸ் சார்ந்தவர்கள் அரசாங்கத்தில் அமர வேண்டும். காங்கிரஸ் கட்சி முதன்மை அரசியல் கட்சியாக ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
ஓகே, நிச்சயமா உங்களுடைய அந்த விஷ் அப்படிங்கிறது நிச்சயமா கூடிய சீக்கிரத்துல நிறைவேறும் நம்புறோம். நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.